வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கன் படத்தோடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா, ப்ளூ சட்டை மாறன்றவர் இந்த படத்தை பற்றி ரிவ்யூ போட்டிருப்பார். இந்த ரிவ்யூ பார்த்த அப்புறம் படம் போகலாமா வேணாமான்ற ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா நம்ம தமிழ் சினிமாவில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த க்ரைம் த்ரில்லர், இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் சொதப்பிடுவாங்க. நிறைய நேரம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கே இல்லாமல் போயிடும். பட் நிறைய நல்ல படங்களும் இருக்குது. அந்த குற்றம் இருபத்தி மூணு இந்த மாதிரி நிறைய படம் சொல்லலாம். மிருதன் கூட ஒரு வித்தியாசமான ஜோம்பி மூவி தான், தமிழ் சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஆனால் நிறைய மூவிஸ் வந்து பார்த்திங்கன்னா மொக்கையாயிடும் கடைசியில். ஆனால் அந்த மாதிரி தான் இவர் கொடுத்த ரிவ்யூவை பார்த்தா அந்த மாதிரி தான் இந்த படமும் அப்படின்னு போல். சரி போக வேணாம்னு தான் நினச்சேன். பட் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டான். நான் அது பிறகு அந்த படத்துக்கு போனேன். அந்த படத்துக்கு போன அப்புறம் தான் தெரிஞ்சது படம் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே சூப்பரான படங்க. ப்ளூ சட்டை மாறன் சொல்கிறாரு, இல்லை it is Prashanth சொல்கிறாரு, இல்லை நான் சொல்கிறேன்னு கூட வேண்டாம், நீங்கள் போய் படத்தை பாருங்கள். இது ப்ரொமோஷன்லாம் கிடையவே கிடையாது. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைபரே கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். பட் இந்த ப்ரொமோஷனே கிடையாது. இது படம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் வரக்கூடிய எல்லா நல்ல படங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ போட்டு பிளாஸ்ட் பண்ணிடுறாங்க, அந்த படத்தை என்ன போக விடாமல் பண்ணிடுறாங்கன்னு சொல்லும்போது நான் கூட நம்ப மாட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் நம்பக்கூடிய அளவுக்கு வந்து இருந்தது. படம் வந்து சூப்பர் டூப்பருங்க, மாசுங்க, ப்ளூ சட்டை மரம் வாயத்தினாலும் போய் சொல்கிறார் அப்படிலாம் கிடையாது. சில கான்செப்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கு இர்ரெலவெண்ட் மாதிரி தெரிஞ்சாலுமே ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக, ஒரு பாமரனாக, ஒரு சாதாரண நபராக நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா படம் சூப்பரான படம். படத்தோடைய கான்செப்ட்டு சூப்பரான கான்செப்ட்டு. படத்தோடைய எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான மெசேஜ் சொல்லியிருப்பாங்க. இந்த கலர் பேஸ்டான ஒரு மெசேஜை சொல்லியிருப்பாங்க. நம்மளே பார்த்துருப்போம். இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக விஜய் ஆண்டனி கூட வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய முகத்தில் ஒரு சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலராக கை ஃபுல்லாக அந்த மாதிரிலாம் பண்ணி நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தார். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் அதுக்கான சீன் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு கலர் பேஸ்டு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய டேர்னிங் பாயிண்ட்டு, ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இதை வந்து எல்லாருமே போய் பார்க்கணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ரொம்ப நல்லா வித்தியாசமான அது நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன வார்த்தைக்கு மற்றவங்களை எப்படி ஹார்ட் பண்ணுது, மற்றவங்களை எப்படி காயப்படுத்துது, கலரை வச்சு ரேஸை வச்சு அப்படின்னும் போது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த ரேஸ் அப்படி இந்த கலர் அப்படின்ற பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டுமா இந்தியாவுக்கு மட்டுமாலாம் கிடையாது, உலகத்தில் எல்லா நாட்டிலையுமே இருக்குது. வளர்ந்த நாடுன்னு சொல்லக்கூடிய யூஎஸ்ஏல கூட வந்து பார்த்திங்கன்னா பிளாக்ஸுக்கும் அமெரிக்காவுக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும். அவங்கள வந்து ரொம்ப தரம் தாழ்த்தி தான் நடத்துவாங்க பிளாக்ஸை. சில வருடங்கள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பினத்தவர் வந்து எதற்காக வந்து சுட்டப்பட்டார்னா ஒன்றுமே காரணமே கிடையாது, சும்மா சுடணும்னு நினச்சி ஒருத்தரை சுட்டுட்டு இருப்பாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடந்தது. அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு மெசேஜை வந்து சொல்ல வந்திருக்கிறாங்க. அது வந்து ஒரு க்ரைம் த்ரில்லராக இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லருக்குள்ளே அதை வச்சு சொல்லும்போது இன்னும் நல்லா இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தோடைய கதை எங்கேயுமே லேக் ஆகல. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்தது. இன்டர்மிஷனுமே வந்து டக்குன்னு வந்த மாதிரி தான். அது ரொம்ப மோசங்க, நான் கூட ரொம்ப நேரம் இழுப்பேன் அப்படிலாம் இல்லை. இன்டர்மிஷனுமே டக்குன்னு வந்துடுச்சு. இன்டர்மிஷனுக்கு அப்புறம் ரொம்பவே நல்லா தான் போச்சு, விறுவிறுன்னு போச்சு.
படம் போனதே தெரியல. ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஒரு சூப்பரான கான்செப்டில் வந்து மூவி எடுத்திருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து இனிமேல் ரிவ்யூவர்ஸை நம்பி மட்டும் படம் போகாதீங்க. இது மாதிரி ஒரு பப்ளிக் ரிவ்யூ வேணால் பார்த்துட்டு போங்க. பப்ளிக் ரிவ்யூலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப மோசமாக கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு ஹேட்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களாம் அவங்களோட இதுலாம் இல்லாமல் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக நியூட்ரல் ஆடியன்ஸாக என்ன சொல்கிறாங்களோ அதை நம்பி படத்துக்கு போவாங்க. அதுதான் பெஸ்ட்டு. ஸோ மார்கன் படம் எப்படி இருக்குது என்ன கேட்டிங்கன்னா தரமாக இருக்குது. ஒவ்வொரு சீனுமே செதுக்கியிருக்காரு. நான் வந்து விஜய் ஆண்டனியுடைய பிக் ஃபேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். விஜய் ஆண்டனியுடைய இனிஷியலான மூவிஸ் வந்து நான், சலீம், பிச்சைக்காரனா எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவிஸ். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்கன் படம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ இனிமேல் ரிவ்யூஸ் நம்பாதீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூவர்ஸ் ரிவ்யூவோட ரிவ்யூ அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். அந்தளவுக்கு அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் அது. ஸோ நானுமே இனிமேல் வந்து ரிவ்யூ மட்டும் நம்பி படத்துக்கு போகாமல் மக்களாக என்ன சொல்கிறாங்களோ அதை மாதிரி சொல்லலாம் இருக்கிறேன். ஸோ தக் லைஃப் மாதிரிலாம் இல்லைங்க, ரொம்ப மோசமான படம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சூப்பரான படம், கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ சட்டை மாறன் தேவையான்னு கேட்டிங்கன்னா தக் லைஃப் மாதிரியான படத்தை வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நிச்சயமாக தேவை. ஆனால் பட் இந்த மாதிரியான படத்தெல்லாம் வந்து ஏன் இப்படி பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம சேனலில் வந்து புக் ரிவ்யூ மட்டும் இல்லை, மூவி ரிவ்யூ, சீரிஸ் பற்றி நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then it's bye bye from Prabhakaran.